எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான அரிசி மாவு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் வீட்டில் இருக்கிற அரிசி மாவை வச்சு சட்டுன்னு கிறிஸ்பியாக இந்த தோசை ரெடி பண்ணிடலாம். வாங்க இந்த தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்க்குறேன். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மாவை நல்லா நீர்க்க கரைச்சிக்கலாம். அந்த கோதுமை மாவு போடுறது வந்து தோசை நல்லா பைண்டாகி வரணும் அப்படிங்கிறதுக்காக போடுறோம். ஸோ தண்ணி விட்டு நல்லா மாவை நீர்க்க கரைச்சிக்கலாம். மாவு வந்து இந்த அளவு நல்லா நீர்க்க இருக்கட்டும். கரைச்ச மாவில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ மாவில் பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம தோசையை வார்த்துடலாம். நம்ம நார்மலாக தோசை வாக்குற மாதிரி வாக்க முடியாது. இது வந்து இந்த மாதிரி தான் எடுத்து ஊற்றணும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது தோசை நல்லா முறுமுறுன்னு செவந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அழகாக அதுவே எடுக்க வரும். நம்மளோட முறுமுறுன்னு அரிசி மாவு தோசை ரெடி ஆகிடுத்து. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாவில் கேரட் இருந்தால் பொடியாக துருவி அதையும் சேர்த்துக்கலாம். அதுவும் கொஞ்சம் அடிஷ்னல் டேஸ்ட்டு கொடுக்கும் மாவுக்கு, தோசைக்கு. இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் வீட்டில் இருக்கிற அரிசி மாவை வச்சு சட்டுன்னு கிறிஸ்பியாக தோசை ரெடி பண்ணிடலாம். சூப்பராக நம்மளோட தோசை ரெடி ஆகிடுத்து. எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அரிசி மாவு தோசை சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுத்து. இன்றைக்கி ஒரு சாம்பாரோடு சர்வ் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.